என்ன சோஃபியா குட்டி எல்லாரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்ப அவ லேட்டா வராளே. அன்னைக்கு ஃபரீனா பண்ண கதையை தான் போல இருக்குது. ஆமா, அன்னைக்கு நான் பண்ண கதை தான்ப்பா. ஹாய்க்கா. ஹாய் சோஃபியா குட்டி, என்ன கையில வெயிட்டா கியூட்டா கொண்டு வந்திருக்க? ஆமாக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்க அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க இது. என்னது அது? பாப்பிட்டா? வா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா, அதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகேக்கா, எல்லாருக்கும் காமிக்கலாம் என்று. சரி, நான் இங்க உட்காந்துக்கிறேன். இது ஹலோ கிட்டி பிக் பாப்பிட் தெரியுமா? நம்ம எல்லாரையுமே மறைச்சிது. இந்த பக்கம் ஓப்பன் பண்ணலாமா? திறந்து ஐயோ. அப்பா ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு. உனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, நீயே தராத. சரிப்பா. எடுக்கவே முடியல, டைட்டா இருக்குது. எப்படியோ ஓபன் பண்ணியாச்சு. கவரே கிழிச்சிட்டேன். சூப்பரா பிக் பாப்பிட் ஹலோ கிட்டி. இதுல எல்லாரும் குச்சி குச்சி விளையாடலாம். சூப்பரா கொடுத்துருக்காங்கல்ல. இது சவுண்டும் டப் டிப் டப் டப்னு கேக்குது. இப்ப நான் பண்றேன், யாரும் பேசாதீங்க, அப்பதான் இந்த சத்தம் கேட்கும். ஓகேவா? ஓகே சோனாலி குட்டி, பண்ணு பார்க்கலாம். கேக்குதாக்கா? நல்லாவே கேக்குது சோனாலி குட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க வாங்கினேன்? நான் எங்க அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு அண்ணாச்சி கடைன்னு ஒண்ணு இருக்குங்க, அந்த கடைன்னு நினைக்கிறேன். ஓ சரி, நான் போய் கேட்டு வரேன் சோனாலி குட்டி. இருந்ததுன்னா நானும் வாங்கிக்கிறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடலாம். இந்த பிங்க் கலர் ரெயின்போ எல்லாமே இருக்குது. இந்த பாப்பிட்ல பிங்க்கு, ஸ்கின் கலர், அதாவது ஆஷ்னோ ஆஷ்னா இது, அது வந்து வேற கலரு, இது வந்து பீச் கலர் மாதிரி இருக்கு. க்ரீனு, அப்புறம் வந்து ப்ளூ, டார்க் க்ரீன், பர்பிள் அதெல்லாம் இருக்குது. கியூட்டா இருக்குல்ல. இப்போ இந்த பக்கம் எல்லாமே முச்சாச்சு. இது நம்ம கார்ல வந்து தொங்க விட்டுக்கலாம் போல இருக்குது. அதனால இங்க கொடுத்துருக்காங்க. லைக் கீ செயின் டைப். என்னடா இது, நம்ம வந்து ஊந்து நான் போட்டது என் மேலேயே வந்து விழுது. இதை இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு விளையாடலாம்.
ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்ததுக்கா. ஏன்னா வந்து இது என்னடா இது, இது இடிக்குது என்ன அப்படிக்கா. ஏன்னா இது ரொம்பவே கியூட்டாகவும் சூப்பராகவும் இருந்தது. அதனால நான் போய் டக்குன்னு எடுத்துன்னு வந்து அம்மா கிட்ட கேட்டேன். ஏன்னா இது ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது அந்த கடையில. கேட்டு அம்மா அம்மா ப்ளீஸ் இது வாங்கிட்டாங்களேன்னு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன் தெரியுமா, நான் எங்க அம்மா எல்லாமே எப்பயாச்சும் தான் வாங்கி தராங்க. ஏன்னா வந்து நான் வந்து படிப்பேன்ல, அதனால எனக்கு இது வந்துச்சு. என்னோட எக்ஸாம், குவார்டர்லி எக்ஸாம் நான் கரெக்டாக எழுதிட்டு வந்துட்டேன். அதனால 50 அவுட் ஆஃப் 50. அதனால நான் வந்து இது எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. ஓ அப்படியா சோனல் குட்டி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்யூக்கா. இது ஹலோ கிட்டி டைப் இருக்குதுல. ஏய் உட்காந்துக்கலாம் அக்கா, இதுல நான் போயிட்டு படுத்துக்கலாம்னு இருக்கேன். நோ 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 நோ, என்ன நம்மளோட பெருசாது. சரி படுத்து பார்க்கலாமா? ஆ படுக்கலாம்க்கா, வாங்க நான் ஏஞ்சிக்கிறேன். அக்கா ஆ ஜாலியா இருக்குதுக்கா இது. நான் அப்படியே உருள்வேன், பிறந்துப்பேன், என்னென்ன பண்ணிப்பேன். நல்லா ரொம்ப சூப்பரா இருக்குது. உட்காந்துக்கலாம். அப்படியே சரி படுத்து அப்படியே குதிக்கலாம் போல இருக்குது எனக்கு. சரி பாப்பிட்டு இருக்க பக்கமா பார்த்து நான் குதிக்கிறேன், அப்பதான் உடைக்க முடியும் அது எல்லாத்தையும். Jolly jolly jolly. சரி நான் போய் என்னோட பிளேஸ்ல உட்காந்துக்கிறேன். அப்படிலாம் கீஞ்சிச்சுன்னா எங்க அம்மா கேட்பாங்க எப்படி கீச்சேன்னு. அப்படியே உட்காந்துனாச்சு. சூப்பரா இருக்குது. இந்த சவுண்டு திரும்ப திரும்ப கேட்கலாம் போல. நான் இப்ப சவுண்டு பண்றேன், நீங்க பாருங்க அதெல்லாம். ஓகேவா? யாரும் பேசாதீங்க, நான் அப்பதான் அந்த சவுண்ட் கேட்கும். கேக்குதாக்கா? சூப்பரா இருக்குது இந்த சவுண்டு. சரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.